திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நல்லதையே நினைத்து நல்லதையே பேசி நல்லதையே கேட்டு நல்லதையே செய்வீர்களே ஆனால் எல்லாம் அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் நல்லவையாகவே நடக்கும் என்று கூறி அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான் சிவபெருமான் கூத்தப் பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும் ஹே மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும் அருட்குருமார்களுடைய குருவருளையும் அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஏழாம் திருமுறை ஏழாம் திருமுறையிலே இருபதாவது பதிகம் திருக்கோளிலி என்னும் திருத்தலத்திலே சிந்திக்க இருக்கிறோம். இரண்டு மூன்று நாட்களாக திருக்கோளிலி திருத்தலத்தை நாம் சிந்தித்துக் கொண்டிருந்தோம். இன்றும் சுந்தரர் வாயிலாக நாம் திருக்கோளிலியை பார்ப்போமே. திருத்தொண்ட தொகையை அருளியவர் யாரு? தம்பிரான் தோழர் நம்பி ஆரூரர்லாம். அவர் திருவாரூரிலே எழுந்தருளியிருக்கிற நம்பியாரூரரிடத்தில் அளவற்ற அன்புடையவராய் குண்டையூர்கிழார் சென்னல் பருப்பு முதலிய பொருள்களை எல்லாம் முட்டாமல் கொடுத்து வந்தார். நம்பி நம்பியாரூர்கிட்ட அளவற்ற அன்பு யாருக்கு? குண்டையூர் கிழாருக்கு. அதனால என்ன கொடுத்தார்? நெல் கொடுத்தார், பருப்பு கொடுத்தார், எல்லாம் கொடுத்தார். வானம் முறை வழங்காமல் மாநிலம் வளம் சுருங்கியது. இப்படியே கொடுத்துக்கிட்டே இருக்கார். ஒரு முறை வானம் வறண்டது, எதுவும் தர முடியல. அதனால சுந்தரருக்கு பொருள் வழங்க முடியலையே, இப்போ யார் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம், மகிழ்ச்சியாக இருக்காங்க, அதனால நம்ம கொடுக்க முடியலன்னு வச்சுங்க. ஐயோ இவ்வளோ நாள் நல்லா கொடுத்தமே, மகிழ்ச்சியாக இருந்தாங்களே, நம்ம கொடுக்க முடியலையேன்னு வருத்தப்படுவோம்ல. அதே வருத்தப்படுவோம்ல, கண்டிப்பாக வருத்தப்படுவோம். அது மாதிரி குண்டையூர்கிழார் வருத்தப்பட்டு வருந்தி இரவெல்லாம் உணவே உண்ணாமல் துயில் கொள்ள இறையருளாலே அப்படியே நெற்குவியல்கள் நெற்குவியல்கள் குவியல்களாக நிரம்பின. குண்டையூர்கிழார் பார்த்தார், பெருமானுடைய திருவருளை வியந்தார், தொழுதார், சுந்தரருக்கு செய்தியை கூறினார்.
சுந்தரர் பார்த்தார், நெல்லை இவ்வளவு நெல்லையும் எப்படி நான் திருவாரூருக்கு கொண்டுட்டு போகிறது, ஆள் இல்லையே, பல பேர் வேணுமே அப்படின்னு நினைத்தார். சரி, பெருமான் ஒருவரால் தான் இது ஆகும் அப்படின்னு சொல்லி நேர திருக்கோளிலிக்கு போய் அங்கே பெருமானுடைய திருவருளை வியந்து இந்த நெல்லெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு எனக்கு ஆள் வேணும், ஆள் வேணும்னு கேட்டார். இப்போ குண்டையூரிலே பெற்ற நெல்லினை திருவாரூருக்கு எடுத்து வைக்க ஆள் வேண்டும்ல. இப்போ உலகியலை நிறைவு பெறுவது யாரு? இந்த உலகியலை நிறைவு பெற செய்யக்கூடியவர் யாரு? நமக்கு வேணுங்கிறதெல்லாம் யார் கொடுத்துக்கிட்டு இருக்கா? சிவபெருமான் தானே கொடுத்துட்டு இருக்காரு. அதை தோன்ற சிவபெருமானே சிவபெருமானே அதை தோன்ற நகைச்சுவை முறையில் அருளி செய்தது இந்த திருப்பதிகம். ரொம்ப அருமையான பதிகம். இதில் முதல் பாடலே பாருங்க. நீள நினைந்தடியே உன்னை நித்தலும் கை தொழுவே, நீள நினைந்தடியேன் உன்னை நித்தலும் கை தொழுவேன். இந்த பாடலை நம்முடைய திருநீலக்குடி ஓதுவார் அவர்கள் பாடுவார் பாருங்க, ரொம்ப அருமையாக பாடுவார். அப்படியே இந்த பன்முறையோடு அடியார்களுக்கெல்லாம் திருமுறையை சொல்லித் தருகின்ற பொழுது இதை பாடினார் திருக்கோளில் எம்பெருமான். இந்த பாடலை சொல்லும்போது கடைசியாக கடைசி ஆள் இல்லை எம்பெருமான் அவை அட்டி தர பணியே. எனக்கு ஆளே இல்லை, நான் என்ன செய்வேன்? குண்டையூர் நெல் கொடுத்துட்டாரு, அதை கொண்டு போய் திருவாரூருக்கு போகணும், எப்படி கொண்டு போகிறது? எனக்கு வேற ஆள் இல்லையே, அதனால நீ தான் கொண்டு வந்து சேர்க்கணும்னு சொல்கிறார். இந்த பதிகத்தில் இருபதாவது பதிகம் இது. இதில் மூன்றாவது பாடலை பெருமானிடத்தில் நாம் விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை முதலில் காண்போம். பாதி ஓர் பெண்ணை வைத்தாய், படரும் சடை கங்கையை வைத்தாய், மாதர் நல்லார் வருத்தம் அது நீ அரிதியும் அரிதி என்றே கோதில் பொழில் புடை சூழ் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன், ஆதியே அற்புதனே அவை அட்டித்தர பணியே. இந்த பாடல்ல ரொம்ப நகைச்சுவையாக சொல்றார் பாருங்க. திருக்கோளிலே எழுந்தருளிருக்கிற எம்பெருமானே, எல்லோருக்கும் முன்னவனே, யாவருக்கும் மருட்கையை தரத்தக்க செயல்களை செய்ய வல்லவனே, உன் திருமேனியில் உன் திருமேனியில் பாதியிலே உமாதேவியை வைத்திருக்க. அது மட்டும் இல்லை, விரிந்த சடையிலே கங்கை என்னும் இன்னொரு மற்றொரு பேதையும் வைத்திருக்க, மற்றொரு மாதையும் வைத்திருக்கிறார். அதனால நீயும் நல் நற்பண்புடைய பெண்டிர்தம் வாழ்க்கை முட்டுற்ற விடத்து உனக்கு நல்லா தெரியும். ஒருத்தி இல்லை, ரெண்டு பேர். நான் யாரு? பரவையார் மட்டும் மணந்திருக்கேன். பரவையாருக்கு ஒரு மாதராலே ஒரு திரு அதாவது ஒரு பொருள்கள் வரவேண்டிய பொருள் முட்டுப்பாடு ஏற்படுமேயானால் அதை யாரு மற்றொருவர் நற்பண்புடைய பெண்டிர்தம் வாழ்க்கை முட்டு உற்ற இடத்து அடையும் வருத்தத்தின் தன்மையை நீ நல்லா தெரியும், உனக்கு நல்லாவே தெரியும். அதனாலே உன்னை நான் வேண்டுகிறேன் அடியேன் குற்றம் இல்லாத சோலைகள் சூழ்ந்த குற்றமில்லாத சோலைகள் சூழ்ந்த குண்டையூரிலே சில நெல்லு பெற்றேன். குண்டையூர் காலத்தில் பாருங்க, நெல்லு நெல்லு பெற்றேன்னு நிறைய பெற்றேன்னு சொல்லக்கூடாதான், சில நெல்லு பெற்றேன்கிறார். சில நெல்லு பெற்றேன், அவைகளை என் இல்லத்திலே, அதாவது பரவையாருடைய வீட்டு முற்றத்திலே சேர்ப்பிக்க எனக்கு ஆள் இல்லை, ஆள் இல்லையே, நான் என்ன செய்வேன்? அவைகளை அங்கு சேர்ப்பித்து உதவ நீ யாருக்காவது கட்டளையிடு, நீ ஏதாவது செய், யாருக்காவது கட்டளையிடு அப்படின்னு சொன்னார். நீயும் அரிது என்று என்ன, நீயும் ஒரு இல்வாழ்க்கை நடத்துகிற, உமாதேவியை வச்சு குடும்பம் நடத்திட்டு இருக்கிற, அது மட்டும் இல்லை தலையில கங்கையை வேற வச்சிருக்க. அப்படிப்பட்ட வாழ்க்கையுடைய நீ என்ன நீ வெறுக்க மாட்ட, நல்லா தெரியும், அதனால தான் நான் உன்னை வேண்டுகிறேன் அப்படின்னு ஒரு குறிப்பை சொன்னாருங்க. தலைவன் முன் நின்று இவ்வாறு கூறுதலில் நகையும் ஆயிற்று. ஒரு சிரிப்பாகவும் இருக்கு பாருங்க. உனக்கு உமாதேவி இருக்க, தலையில கங்கை இருக்க, நீ வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கிற, வாழ்க்கைக்கு வேணுங்கிற பொருள் கிடைக்கலன்னா என்ன செய்வே? அவனுடைய தன்மை தெரியுமில்ல. நான் பறவையாரம் மணந்திருக்கேன், வாழ்க்கையில கஷ்டப்படுறா, நெல் வேணும், விழா நடத்தி ஆகணும், உத்திரப்பிற விழா நடத்தி ஆகணும், அதனால என்ன வேணும், நெல் வேணுமே, அந்த நெல் இங்கே குண்டையூர் இருக்கிறார், நெல் இருக்கு, அதை கொண்டு போய் சேர்க்கணும், அதனால அதை அட்டித்தர பணியே அப்படின்னு சொல்றார். கொண்டு வந்து நீ தான் சேர்க்கணும்னார். பாடலை நாம் பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். பாதி ஓர் பெண்ணை வைத்தாய், பாதி ஓர் பெண்ணை வைத்தாய், படரும் சடை கங்கை வைத்தாய், மாதர் நல்லார் வருத்தம் அது நீயும் அருதி என்றே. என்னடா புதுசாக இப்படி பாடுறாரு தேவாரமா அது? ஆமாம், இப்படி பாடினால் மாணவருடைய எதிர்காலத்திலே இளைஞருடைய உள்ளத்திலே நன்றாக பதியும். பாதி ஓர் பெண்ணை வைத்தாய், படரும் சடை கங்கை வைத்தாய், மாதர் நல்லார் வருத்தம் அது நீயும் அரிதி என்றே. கோயில் பொழில் புடை சூழ் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன், கோயில் பொழில் புடை சூழ் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன், ஆதியே அற்புதனே அவை அட்டி தரப்பணியே, ஆதியே அற்புதனே அவை அட்டி தர பணியே.
நீ யாருக்காக கட்டளை விட எனக்கு தெரியாது, இந்த நெல் பூரா திருவாரூருக்கு வந்து ஆகணும். சுவாமிகிட்ட பாருங்க, அட்டித்தர பணியே என்று பாடுகிறார். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருக்கோளில் என்னும் திருத்தலம் சென்று அந்த நெல்லை எப்படி திருவாரூருக்கு கொண்டு வர வேண்டும் என்று பெருமானிடத்தில் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறாரோ அதை போல எல்லோரும் பஞ்சம் இல்லாமல் வறுமை இல்லாமல் செழுமையிலேயே வாழ வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு நாமும் திருக்கோளிலி எம்பெருமானிடத்திலே வேண்டி அவருடைய பேரருள் பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம் அவன் அருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.